தாராவி கல்யாண்வாடி பி வாடி இன்னா புன்னா வாடி திடலில் அமைந்துள்ள மும்பை ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு ஏப்ரல் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு பந்தல்கால் நாட்டுதல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. பங்குனி உத்திர திருவிழாவின் ஆரம்ப நிகழ்வாக கோவிலில் சிறப்பு பூஜையும் தீபாராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மா இலை மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்த பந்தல்கால் நடப்பட்டது. தொழிலதிபர் ஆர் கே கிருஷ்ணா சேட் மற்றும் ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா பங்குனி உத்திர திருவிழா கமிட்டியினர் முன்னிலை வகிக்க மேளதாளம் முழங்க பந்தல்கால் நடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தலைவர் பி எஸ் பட்டத்தேவர், வீரபாண்டியன் தேவர், தாராவி விகாஸ் கமிட்டி சேர்மன் சண்முகா பாண்டியன், டி பேச்சுமுத்து தேவர், எஸ் மாடசாமி தேவர், கொம்பையா தேவர், அர்ஜுனன் தேவர், மகாராஜன் தேவர், பி காசி தேவர், ராமமூர்த்தி தேவர், கார்த்திக் தேவர், ஆழ்வார், S P Sivan Pandi, Anthony, Dharavi T M S Palraj, பூசாரி பன்சிதர் பாண்டே ஆகியோர் கலந்து கொண்டனர். பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் மின் விளக்கு மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை தொழிலதிபரும் தென்மத்திய மும்பை மாவட்ட காங்கிரஸ் துணைத் தலைவரும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஆர் கே கிருஷ்ணா சேட் மற்றும் ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தாவின் பங்குனி உத்திர திருவிழா கமிட்டியினர் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். வரும் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி இரவு அலங்கார பூஜையும் அன்னதானமும் நடைபெற உள்ளது. பத்தாம் தேதி மதியம் அன்னதானம், மாலை ஆறு முப்பது மணிக்கு கொடி அழைப்பும், பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி மருகால்தலை ஆற்றில் இருந்து ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா கோவிலின் ஆஸ்தான பூஜாரி முருகன் எடுத்து வரும் புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட உள்ளது. அதனைத் தொடர்ந்து அலங்கார தீபாராதனை மற்றும் மதிய அன்னதானம் நடைபெறும். இரவு ஏழு மணிக்கு தொடங்கி இரவு ஒன்பது மணிக்கு அலங்கார பூஜையும், அதனைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி வரை பங்குனி உத்திர திருவிழா சிறப்பாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.